ஹாய், ஹலோ, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இது வந்து மாலை போட்ட ரெண்டாவது நாளுங்க. எனக்கு டே வந்து அஞ்சு முப்பதுக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அஞ்சு முப்பதுக்கெலாம் நைட்டு பன்னெண்டு மணி மாதிரி இருட்டாக இருந்துச்சு. அதனால் சரி கொஞ்சம் விடியட்டுன்னு சொல்லிட்டு அஞ்சே முக்காவுக்கு வெளியில் வந்தேன். ஆனால் அப்போவுமே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஐம்பது ஆறு மணி ஆக போகிற டைம் வரைக்குமே விடியவே இல்லைங்க. பாருங்கள் கிளைமேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வெளியில் பார்த்தா நான் மட்டும்தாங்க வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன், வேறு யாருமே போடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு குளிச்சுட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக அதுக்கப்புறம் டீ போட்டேங்க. டீ போட்டு ரஸ்க் வச்சு சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எப்போவுமே மாலை போட்டோம்னா காலையில் டிஃபனு, நைட்டு டிஃபனு, மதியத்துக்கு மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடுவோம். ஸோ அதனால் காலையில் வந்து ரவா உப்புமா செஞ்சாச்சு. ஏன்னா மாவு எதுவும் அரைக்கலை, நேற்று தானே வந்தேன் புதுக்கோட்டையில் புதுக்கோட்டைக்கு. அதனால் இனிமேல் தான் அரைக்கணும். அதனால் சிம்பிளாக ரவா உப்புமா பண்ணி நம்மளுடைய ஃபேவரெட்டு தேங்காய் சட்னி வச்சாச்சுங்க. இந்த தேங்காய் சட்னியோட வீடியோ வந்துட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், வேணுங்கிறவங்க மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, இன்றைக்குமே வந்துட்டு ஒரு பிளான் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. ஒரு பிளான் போட்டோம், ஆனால் அது அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கலை. அதனால் இன்றைக்கும் வந்துட்டு சரி ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எங்களுடைய ஃபேவரட் சைவ ஹோட்டல் புதுக்கோட்டையிலே ஐஸ்வர்யா. எத்தனை பேர் ஐஸ்வர்யாவில் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குங்க சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரி. அவங்க ஃபுல் மீல்ஸும் நாங்கள் வந்து எப்போவுமே நாங்கள் போனால் சாப்பிட்றது மஷ்ரூம் பிரியாணி தான். சூப்பராக இருக்கும், சாப்பிட்டோம். எப்போவுமே இந்த பருப்பு பொடிக்கு வந்து என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப அடிக்ட்டு, விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு பொடி செய்யலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன், செஞ்சுட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ நானும் சாப்பிட்டோம், அவங்களும் சாப்பிட்டோம். எப்போவும் போல் நான் பெற்றெடுத்த என்னோடய மக சாப்பிடலை. நானும் ஃபோனை வச்சு ஒரு ரெண்டு மூணு வாய் ஊட்டலான்னு பார்க்குறேன், ம்ஹும், சாப்பிடவே இல்லைங்க. அது முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் டைம் போல் புதுக்கோட்டைக்கு மறுபடியும் வந்தோங்க. ஏன்னா முகிக்கு இருமல்னா சரியான இருமலுங்க. இருமி இருமி கண்ணில் தண்ணி, மூக்கில் சளி, அந்த மாதிரி ரொம்ப இரும ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்தில் அதனால் சாப்பிடவே முடியலங்க. ஒரு வாய் சாப்பாடு வாங்குறதுக்குள்ளே அத்தனை வாட்டி இரும்பினுச்சு. அதனால் சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு புதுக்கோட்டைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்றைக்கி வந்து என்னுடைய வீட்டுக்காரோட அந்த நாடக சங்கத்தில் வந்து ஆண்டு விழாங்க. சரி அப்படியே அதுக்கும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் முகியை காட்டிட்டு அப்புறம் போனோம். இந்த ஆவி பிடிக்கும்போது இந்த நெப்ளைசர் வைக்கும்போது நான் வச்சுருப்பேன், ஒரு நாள் கூட முகி வந்து ஒழுங்காக உட்காராதுங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க அப்பா கிட்ட உட்காந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ சமத்தாக உட்காந்துருக்கு பாருங்கள். என்னால் இதை தாங்கவே முடியலங்க, ஏற்றுக்கவே முடியல. எவ்வளோ சமத்தாக இருக்காங்க பாருங்களேன். அது அது என்ன பண்ணாலும் அவங்க அப்பா வந்தோடனே நம்மளை மறந்துடுதுங்க பாருங்கள். அதுவும் முகி வந்து அவங்க அப்பா வந்துட்டாங்கன்னா முகிக்கு என்ன பண்ணணுமோ, நான் என்னெல்லாம் பண்ணுவேனோ அதெல்லாம் அவங்க அப்பா வந்துட்டா அவங்க அப்பா தாங்க பண்ணணும். நான் பண்ணால் கேற்றுக்காது, வேணான்னு சொல்லிடும். அந்த அளவுக்கு பாசம் பார்த்துக்கோங்க. அது முடிஞ்சதோட சங்கத்துக்கு வந்துட்டாங்க. இந்த டான்ஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க. மேடையில் வந்து இவ்வளோ எல்லாருக்கும் முன்னாடி ஆடுறதுங்கிறது பெரிய விஷயம் தானேங்க. ஸோ அதுக்கு ஒரு அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கவே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. அங்கே அன்னதானம். ஆக்சுவலாக மதியம் அங்கே அன்னதானத்துக்கு தான் நாங்கள் போகிறதா பிளானு, பட் போக முடியல. ஸோ ஈவினிங் எங்கள் மாமா சாப்பிட சொல்லவும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நானும் முகி அப்பாவும் தான் சாப்பிட்டோம். முகிக்கு வந்து வரும்பொழுதே ஞானகுருன்னு ஒரு ஹோட்டல், சைவ ஹோட்டல் இருக்குது. அங்கே வந்துட்டு ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு இட்லி வாங்கிட்டு வந்தேன். முகி அரை இட்லி கூட திங்கலைங்க. நான் வந்து முகியை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முன்னாடிலாம் சாப்பிடுங்க, குழந்தைங்க சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இப்போல்லாம் சாப்பிடவே மாட்டுதுங்க. Thanks for வாட்சிங்.